நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நாளை ஓய்வூதியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்பின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும், அந்த சலுகைகளை கிடைப்பதற்கு பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளன, என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் எந்தெந்த ஓய்வூதியர்கள் எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் பயன்பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசு அலுவலகங்களில் அரசு துறைகளில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அஞ்சல் துறை சார்பில் கோட்ட அளவிலான ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், தேசிய அளவிலான அஞ்சலக ஓய்வூதிய குறைதீர் முகாம் பற்றிய அறிவிப்புகளும், மின்வாரிய ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், முன்னாள் இராணுவ படைவீரர்களுக்கான சிறப்பு குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு நடைபெறும் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டத்தின் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் தங்களது குறைகளை தெரிவிக்கும் வண்ணம் ஓய்வூதியர் குறைதீர் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக தங்களது குறைகளை மனுவாக தெரிவிப்பதற்கான கால அவகாசங்களும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பிட்ட அந்த தேதிக்குள் ஓய்வூதியதாரர்கள் தங்களது முறையீடுகளை அனுப்ப வேண்டியதும் கட்டாயம். அதன் அடிப்படையில் அந்த ஓய்வூதியர் குறைதீர் கூட்டத்தில் அவர்களது குறைகளை நிவர்த்தி செய்ய வழிவகை செய்யப்படும். அந்த வகையில் தற்போது காஞ்சிபுரம் ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்களுக்கான குறைதீர் கூட்டம் வரும் பிப்ரவரி இருபதாம் தேதி நடத்தப்படும் எனவும் பிப்ரவரி நான்காம் தேதிக்குள் முறையீட்டு மனுக்களை அனுப்ப வேண்டும் என காஞ்சிபுர கலெக்டர் கலைச்செல்வி தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்களுக்கான குறைதீர் கூட்டம் பிப்ரவரி இருபதாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு கலெக்டர் வளாகத்தில் கலெக்டர் மற்றும் மாநில ஓய்வூதிய மண்டல இணை இயக்குநர் ஆகியோரால் நடத்தப்பட உள்ளது. ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்களுக்கான ஓய்வூதியம் தொடர்பான குறைகளை ஏதேனும் இருப்பின் அதற்கான முறையீட்டு மனுவை மூன்று நகல்களில் பிப்ரவரி நான்காம் தேதிக்குள் காஞ்சிபுரம் கலெக்டருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி. இக்கூட்டத்தில் ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்கள் மற்றும் சங்கங்கள் சார்பில் ஒருவர் மட்டுமே பங்கேற்கலாம். மேலும் பிப்ரவரிக்குள் பெறப்படும் முறையீட்டு மனுக்கள் மீது குறைகளைவு அறிக்கை சம்பந்தப்பட்ட துறையிடம் இருந்து பெற்று கூட்டம் நடக்கும் நாளில் நடவடிக்கை விவரம் தெரிவிக்கப்படும். எனவே ஓய்வூதியர்கள் தங்களது முறையீடுகளை குறிப்பிட்ட நாளிற்குள் அனுப்ப வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் நடைபெறப்பதாகவும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு நான்காம் தேதி நாளைக்குள் வந்து கோரிக்கை மனுக்களை வந்து அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் கூறியிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.